டிஸ்க்ளைமர், இந்த ஒரு வீடியோ எந்தவித அரசியல் நோக்கங்களுக்காகவும் அல்ல, யார் மனதை புண்படுத்தும் நோக்கமும் அல்ல. அதையும் மீறி தற்கொலை குஞ்சுகளின் மனம் புண்பட்டால் நிர்வாகம் பொறுப்பும் அல்ல. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான வீடியோ இன்னைக்கு என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து உடச்சு விட்டார்.
நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்னு.
அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணும்போதும் சரி, அந்த இடத்துல ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு திமுக இடைஞ்சல் பண்ணுறாங்க, இடையூறு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயம் உண்மையா பொய்யா, அங்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Prem Kumar. ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தற்போது ஒரு மிகப்பெரிய பஸ் மாதிரி அமைச்சு தேர்தல் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பரப்புரை அப்படிங்கிற பேரில் ஒரு மயக்க பிடிச்சிட்டு அவங்களுடைய அருமை பெருமைகளை சொல்லுவாங்க. எதிர்கட்சியை பற்றி என்னெல்லாம் எதிர்வினைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லி எனக்கு ஓட்டு போட்டுருங்க, அடுத்த தடவை நான் வந்தால் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லுகின்ற இடமாக அது இருக்கும். இப்படி ஒரு பிஸி மேனாக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விட்டு கூட்டத்தை கலைக்கிறது இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ட்டு எதிர்கட்சியினரை பார்த்து கேள்வி எழுப்பியிருந்தார். அது இப்போ ரொம்ப ட்ரெண்டாகி போய் இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அதிமுகவும் டிஎம்கேவும். இதில் சண்டை போட என்னடா இருக்கு அப்படின்ட்டு போய் பார்த்தா, கடையநல்லூரில் நம்ம சின்னவர், அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டு இருக்கும் பொழுது ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அது பழைய வீடியோ. அந்த பழைய வீடியோவை இப்போ ட்ரெண்டு பண்ணி ஆம்புலன்ஸ் விடுறது யார் பழக்கம், உங்கள் பழக்கம், நீங்கள் பண்ணுறதை எங்களை பார்த்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே காரன் சொல்ல, அதிமுக காரங்க இல்லை நாங்கள் 30 இடத்துக்கு பரப்புரைக்கு போனால் 30 இடத்துல நீ ஆம்புலன்ஸை விட்ற, கூட்டத்தை கலைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்களை மண்டை பிச்சுக்கிட்ட விதமாக ரெண்டு பேரும் இங்கே இன்ஸ்டாகிராமில் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பார்க்கவே வேடிக்கையாக இருக்குல்ல. அரசியலில் என்னெல்லாமோ நடக்குது, வேடிக்கை பக்கத்தில் இதுவும் ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறவங்களுக்கு அதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, இந்த ஆம்புலன்ஸ் விட்ற மேட்டரில் அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஐயா பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அணைக்கட்டு பகுதியில் பரப்புரை பண்ணிட்டு இருந்தார் நேற்றைய தினம். அப்படி பரப்புரை மேற்கொண்டிருக்கும் போது ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வரும் பொழுது என் ஆம்புலன்ஸுக்கு வழி விடே வழி விடே அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் கோபுரம் தான் கடப்பால தூக்கிக்கிட்டு கடகடந்து வாரதா போல் நம்ம ஐயா வாராரு. இன்ஸ்டாகிராமில் ஒரு பாட்டை போட்டுருவாங்க, நீ சிங்கம் தான் அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரப்புரை மேற்கொண்டார் தெரியுமா? அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து இவர் இப்படி வழி விடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் போட்ட பாட்டு இது. ஆனால் ஒரு 30 பரப்புரை மேற்கொண்டு 31வது பரப்புரையின் போது ஆம்புலன்ஸ் வந்தப்போ ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிங்க, வண்டியை அடிக்காதீங்க, வண்டியை உடைக்காதீங்க, நம்பரை நோட் பண்ணுவீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது என்ன ஒரு பொழப்பாவே வச்சிருக்கிறாங்க. நான் பரப்புரை மேற்கொள்ளும் போது மட்டும் எப்படி ஆம்புலன்ஸ் இந்த வழியில் வருது, வேற வழியே ஆம்புலன்ஸ் கிடைக்கலையா? இவ்வளோ கூட்டத்தில் முதல்ல ஆம்புலன்ஸ் போகணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும்னு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கே நல்லா தெரியும். அதுக்கு வேற ஒரு மாற்றுப்பாதை சூஸ் பண்ணி அவர் போயிருக்கலாமே, எதுக்கு இந்த கூட்டத்துக்குள்ளே வராரு? அப்போ இது திமுகவுடைய சதி. இது அரசியல் ரீதியாக சந்திக்க முடியாம என்னுடைய பரப்புரையை கெடுக்கணுங்கிற பேர்ல திமுக செய்யற சதி அப்படின்ட்டு எடப்பாடியார் அங்க மேலேயே கத்திட்டாரு. நம்பரை நோட் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், பார்த்து வச்சுக்கோங்க, இப்போதைக்கு வண்டியை விட்டுருங்க, வண்டியை போக விடுங்க, முதல்ல கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே அதிமுகவினர் என்ன பண்ணாங்கன்னா அந்த நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சிட்டாங்க. அடுத்த நாள் உடனே நம்ம கட்சிக்காரனை பற்றி ஒருத்தன் இப்படி பேசியிருக்கிறானா அப்படின்ட்டு நம்ம திமுக காரங்க உடனே அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிச்சி சன் நியூஸ்காரன்ட்ட ஒரு பேட்டியை கொடுக்க வச்சு எழுதி கொடுத்து 200 ரூபாயும் கொடுத்து இந்த ஸ்கிரிப்ட் அப்படியே பேசியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட பேச வச்சு அழகாக நாளைக்கு காலையில் ஒரு வீடியோ வருது. அதில் ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, அணைக்கட்டு பகுதியில் அந்த வழியாகத்தான் நான் போயாக வேண்டும். ஆம்புலன்ஸ் வந்து போகும் பொழுது, அதாவது ஆளை ஏற்ற போகும் பொழுது வண்டியில் பேஷண்ட் இல்லாமல் தான் போவாங்க, அங்கே போய் தான் நாங்கள் பேஷண்ட்டை ஏற்றுவோம். பேஷண்ட்டை ஏற்ற போகும்பொழுது தான் ஐயா எடப்பாடியார் பயணத்தில் நான் மாட்டிக்கிட்டேன், மிகவும் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு 9:46க்கு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் போனேன். 108க்கு கால் பண்ணாங்க, 108 எனக்கு வந்து வந்துச்சு, நான் வந்து அந்த பகுதியில் இருக்கிறதுனால நான் விரைந்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். விரைந்து போகிறவர் ஒரு பொதுக்குழு நடக்கு, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குன்னா அந்த இடத்த கூடி போனால் எவ்வளோ டிராஃபிக் ஆகும், எவ்வளோ டைமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிருங்க அந்த கூட்டத்தில் எல்லாரும் வழி விட்டு போய் முடிக்கிறதுக்கு. ஒரு மாற்றுப்பாதையை சூஸ் பண்ணி போயிருந்தா அந்த 10 நிமிஷத்தை அவர் 5 நிமிஷத்துலேயே கடந்து போயிருப்பாருங்க. இதை சொல்றதுக்கு யாருக்கும் துப்பு கிடையாது. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் எப்படி இருக்காரு, மக்கள் எப்படி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மதிப்பாங்க, ஆம்புலன்ஸுக்கு எப்படி வழி விடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் முன்னோட்டமாக வச்சு ஒரு அறிக்கையை வெளியாச்சு பார்த்துக்கோங்க. அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சுன்னா, ஐயா எடப்பாடியார் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர் இப்படி பேசிட்டாரு, ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டுநர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்துச்சு. லாஸ்ட்டில் பார்த்தா அந்த லெட்டரே போலியான லெட்ரு, அதுவும் 200 ரூபா லெட்ரு தான். அந்த 200 ரூபா லெட்டரை 200 ரூபா கொடுத்து பிரிண்ட் அடித்து அதை இணையதளத்தில் வெளியிட்டாச்சு. அடுத்து அங்கே தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கத்திலேருந்து ஒரு மெசேஜ் வருது, அதுதான் உண்மையான மெசேஜ் பார்த்துக்கோங்க. அந்த மெசேஜில் சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் எடப்பாடியாரை பற்றி எதுவுமே நாங்கள் சொல்லலையே, நாங்கள் எந்த அறிக்கையும் விடலை, இது போலியான அறிக்கை. அடங்கொய்யால என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, நல்ல வழி பார்க்குறீங்களே அப்படின்னு தான் என் மைண்ட் செட் இருந்துச்சு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பரப்புரையில் ஆம்புலன்ஸ் வந்ததும் ஒரு பிளானிங் தான், ஐயா எடப்பாடியாருடைய பரப்புரையில் ஆம்புலன்ஸ் வந்ததும் ஒரு பிளானிங் தான். அப்போது உதயநிதி ஸ்டாலின் வந்து பரப்புரை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது எடப்பாடியார் பஸ் அனுப்புனாரா, ஆம்புலன்ஸ் அனுப்புனாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து அவங்களே 200 ரூபா கொடுத்து அவங்களுக்கு செட் பண்ணி கொண்ட ஆம்புலன்ஸ். அந்த ஆம்புலன்ஸ் வரும், இவர் உடனே வழி விடுங்கன்னு சொல்லுவார். அந்த ஆகாயம் போதாத அந்த பாட்டு போடணும்லே, அந்த பாட்டுக்காண்டி வர வைக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் அது. இங்கே ஐயா எடப்பாடியாருடைய பரப்புரையை கெடுக்கணும் அப்படிங்கிற பேரில் வரவழைக்கப்பட்ட 200 ஆம்புலன்ஸ் தான். இதுவும் 200 ஆம்புலன்ஸ் தான், அதுவும் 200 ஆம்புலன்ஸ் தான். ஆனால் அது பாசிட்டிவ் ஆம்புலன்ஸ், இது நெகட்டிவ் ஆம்புலன்ஸ். இது எப்படி நெகட்டிவ்னா, ஒரு 10 நிமிஷம் அவரை பேச விடாமல் தடுத்தோம்னா நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி இப்படியும் பாரு இப்படியும் பாரு கிளம்பி போயிடுவார். அதுதான் அவங்களுடைய மைண்ட் செட். ஸோ பரப்புரையை கெடுத்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் 30 இடங்கள்லையுமே ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. இதுதான் நெகட்டிவ் ஆம்புலன்ஸ் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். 200 ஆம்புலன்ஸ் அப்படின்ட்டும் நான் சொல்கிறேன். அந்த 200 ஆம்புலன்ஸ் அந்த பகுதிகள் சில பகுதிகளை மட்டும் நான் இங்கே பட்டியலிட்டு வச்சிருக்கிறேன். குறிஞ்சிப்பாடி, கன்னியம்பாடி, சாத்தூர், திருப்பத்தூர், மேட்டுப்பாளையம், கடலூர், கவுண்டப்பாளையம், கடையநல்லூர், அணைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 11க்கும் மேற்பட்ட பகுதிகளை நானே கணக்கெடுத்து வச்சிருக்கிறேன். இது போக 30 இடங்கள்ல பரப்புரை நடந்திருக்கு. அதில் எத்தனை இடங்கள்ல வந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. ஸோ ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைச்சி அது மூலமாக பரப்புரையை நிப்பாட்டுற ஒரு மைண்ட் செட்டில் ஆளும் கட்சிக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ பயம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் ஐயா எடப்பாடியார் அவர்களும் நேர்மையான முறையில் கூட்டத்தை கூட்டுறாரா, 200 ரூபா கொடுக்காரா, 300 ரூபா கொடுக்குறாரா, இல்லாட்டி பொம்பளை ஆள்களுக்குன்னா ஒரு 300, ஆம்பளை ஆட்களுக்குன்னா ஒரு 500, அது இல்லை ஒரு குவாட்ரு, ஒரு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாரா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அது தேவையும் கிடையாது. அங்கே அவர் பேசும்பொழுது ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் அவர் பேசுறதுக்கு கை தட்டுது, கத்துது, உற்சாகப்படுத்துது, பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் தடுக்கணுங்கிற பேரில் ஆளும் கட்சி அப்படிங்கிற ஒருத்தவங்க இப்படி ஆம்புலன்ஸ் உள்ளே அனுப்புறது இதெல்லாம் எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கத்திலிருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னு சொன்னோம்ல, அது ஒரு போலியான மெசேஜ். வந்த ஆம்புலன்ஸ் ஒரு போலியான ஆம்புலன்ஸ். பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய இடங்களில் எல்லாம் ஆம்புலன்ஸ் வர்றது எப்படி? இவ்வளோ கேள்வி இருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாம் என்னத்தை தருமா கணக்கில் கொள்றீங்க? எடப்பாடியார் எப்படி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்து கொலை மிரட்டல் விடலாம், கொலை மிரட்டலாக மாற்றி வச்சதை அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நல்லா கவனிங்க. ஆம்புலன்ஸ் வந்துச்சு இன்னொரு தடவை அப்படின்னா, ஆம்புலன்ஸ் வெத்து ஆம்புலன்ஸ் இன்னொரு தடவை வந்துச்சு அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸு பேஷண்ட்டை ஏற்றிட்டு போகிற ஆம்புலன்ஸாக நாங்கள் மாற்றிடுவோம், ஓட்டிட்டு வர்ற ஆள் நோயாளியாக எடுத்து மாறிடுவார் அப்படின்னு அவர் சொன்னாரே தவிர அவரை கொன்றுவோம் வச்சிருவோம்னு எதுவும் சொல்லலை. இவ்வளவு தூரம் இடத்தில் கொடுத்துக்கிட்டே இருந்தால் யாருக்கு தான் கோவம் வராமல் இருக்கும்? எல்லாத்துக்கும் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு தானே. அதுலேயும் ஒரு முக்கியமான வேடிக்கையான நிகழ்வு என்னன்னா, அடுத்த நாளே சன் நியூஸ்காரன் ஒரு நியூஸ் போட்டான் தெரியுமா? அந்த நியூஸில் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசிட்டு இருக்கிறாரு, அழகா தெரியுதுங்க. ஒருத்தன் கூட அதை நம்பலைங்க. அது கிட்டத்தட்ட 1 லட்சம் வியூஸ் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் 1 லட்சம் பேரில் ஒருத்தன் கூட நம்பியிருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு தெளிவான ஸ்கிரிப்ட், தெளிவான 200 ரூபா. இது எனக்கு தெரிஞ்சு புது நோட்டு எதுவும் கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளவு தெளிவாக நடிக்கிறாரு. அவர் தெளிவாக நடிக்கிறாருங்கிறது பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது. அவ்வளோ தெளிவாக நடிக்கிறாரு. எவ்வளோ வேடிக்கையான விஷயம் பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இதில் ஐயா எடப்பாடியார் பண்ணதில் எந்த தப்பும் இல்லை.
ஒரு அரசியல் அப்படின்னா அரசியல் ரீதியாக கையாள தெரியணும், அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியணும், அவங்க கேட்குற கேள்வியை மதிக்க தெரியணும் முதல்ல. இது எதுவுமே கிடையாது. இதுக்கு பதில் சொல்றதுக்கும் யாருக்கும் அருகதை கிடையாது, தெரியாது. ஏன்னா பதிலே, ஏன்னா கூலிக்காக போராடுற துப்புரவு பணியாளர்கள் முக்கியம் கிடையாது எங்களுக்கு. கூலி படத்துடைய கலெக்ஷன் தான் முக்கியம், கலாநிதி மாறனுடைய சன் பிக்சர்ஸுடைய கலெக்ஷன் தான் முக்கியம், எங்கள் குடும்பத்துடைய வருமானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூலி திரைப்படம் பார்க்க போன முதல்வருக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாதுங்க. அதையும் நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே லாங்காக போய்கிட்டே இருந்தால் நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் கிடையாது, எந்தவித அரசியல் நோக்கங்களும் கிடையாது. அப்படி யார் மனதாவது புண்பட்டால் நிர்வாகம் பொறுப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மனம் புண்படுற மாதிரி பேசிடக்கூடாதுல்ல, அதனால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்தியாவும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல நடத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.